சற்று முன் திமுகவில் இணைந்தார் ilayaraja. ஸ்டாலின் கொடுத்த உயரிய பதவி. அதாவது இசைஞானி ilayaraja வரும் 8ஆம் தேதி லண்டனில் தனது முதல் சிம்போனியை அரங்கேற்க இருக்கும் நிலையில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இளையராஜாவின் வீட்டுக்கு சென்று வாழ்த்து தெரிவித்தார். மேலும் வேலியன் என்னும் தலைப்பில் இசைஞானி ilayaraja இயற்ற இருக்கும் சிம்போனி 2025 மார்ச் 8ஆம் தேதி லண்டனில் உள்ள அப்போலோ அரங்கத்தில் நேரடி நிகழ்ச்சியாக முதன் முறையாக அரங்கேற்கப்பட உள்ளது. குறிப்பாக இந்தியாவின் முதல் சிம்போனி வெளிவர உள்ள நிலையில் இசையமைப்பாளர் இளையராஜாவின் வீட்டுக்கு சென்று அவரை நேரில் சந்தித்து தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்தார். மேலும் இந்த சந்திப்புக்கு தொடர்பான காணொலியையும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தனது எக்ஸ் பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். அந்த காணொலியில் ஐயா கலைஞர்தான் இசைஞானி என பெயர் வைத்தார், அதனை மாற்றவே முடியவில்லை என தெரிவித்தார். இதேபோல் முதல்வர் மு.க. ஸ்டாலின் இசை ஞானியாக எல்லா தமிழர்களின் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் நீங்கள்தான் குடியிருக்கிறீர்கள். உங்கள் பிறந்த நாளை ஜூன் 3ஆம் தேதியில் இருந்து ஜூன் 2ஆம் தேதிக்கு மாற்றி விட்டீர்களா என்று கேட்ட அதற்கு ilayaraja ஆமாம், அப்பாவிற்காக கலைஞர் என தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து முதல்வர் மகாலிங்கபுரத்தில் எஸ்பி பாலசுப்ரமணியன் பெயரை தெருவுக்கு வைத்தோம். அப்போது அவர் பாடிய பாடல்களில் தோப்பு கொடுத்தார். அதில் பெரும்பாலும் உங்கள் இசைதான். இப்போதும் காரில் போகும்போதெல்லாம் அதைத்தான் கேட்டிருக்கிறேன் என்று முதல்வர் ஸ்டாலின் கூறினார். மேலும் கலைஞர் கருணாநிதி இளையராஜாவுக்கு இசைஞானி பட்டம் சூட்டியதை முதல்வர் ஸ்டாலின் நினைவு கூர்ந்தார். இசைஞானி இளையராஜாவின் பாடலை கேட்காதவர்கள் யாரும் இருந்ததில்லை. ஒவ்வொரு வீட்டிலும் ilayaraja பாடல் ஒலிக்காத டிவியோ ரேடியோவோ இருக்க முடியாது. அனைவரது இல்லங்களில் கொள்ளை கொள்வது இளையராஜாவின் பாடல்கள்தான். இந்த நிலையில் ilayaraja லண்டனில் சிம்போனி அரங்கம் செய்ய உள்ளார். ஆசியாவிலே யாரும் செய்யாத சாதனையாக இந்த சாதனை உள்ளது. மேலும் இந்த நிலையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ilayaraja வீட்டிற்கு நேரில் சென்று வாழ்த்து கூறினார். இந்த சூழ்நிலையில்தான் ilayaraja பாஜகவிற்கு ஆதரவாக இருந்து வருகிறார் என்றும் ஒரு தரப்பு கூறி வந்தாலும், ஆனால் அவர் மறைமுகமாகவே திமுகவிற்கு தான் ஆதரவு கொடுத்து வருகிறார். விரைவில் பாஜக வேண்டாம் என்று முடிவு எடுத்து திமுகவில் இணைய உள்ளார் என்ற தகவலும் பரவி வருகிறது. அப்படி ilayaraja திமுகவில் இணைந்தார் முதல்வர் ஸ்டாலின் ஒரு முக்கிய பதவி கொடுப்பார் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.